தமிழ்நாடு அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பாக அயலக தமிழர் தின நிகழ்ச்சிகளை தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் கடந்த வருடமும் அயலக தமிழர் தின நிகழ்வுகளை தமிழ் வெல்லும் என்ற கருப்பொருளில் நான் தான் தொடங்கி வைத்தேன் இந்த வருடம் எத்திசையும் செய்யும் தமிழங்கை என்ற கருப்பொருளில் இந்த விழாவை நான் தொடங்கி வைக்கின்றேன் உலகின் பல்வேறு இடங்களிலிருந்து வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் நம்முடைய தாய் தமிழ்நாட்டிற்கு வருக வருக என்று முதற்கண் வரவேற்கின்றேன் இந்த சிறப்புக்குரிய நிகழ்வில் நாளைய தினம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்று நிறைவு உரை ஆற்ற உள்ளார்கள் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நம்முடைய திராவிட மாநில அரசு அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வு துறையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உருவாக்கியது இந்த துறை தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இதன் செயல் செயல்பாடுகளை நான் தொடர்ந்து கவனித்துக் கொண்டு வருகின்றேன் ஒரு மாநில அரசின் துறை இந்த அளவுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் மக்களுடைய நலனுக்காக உழைக்க முடியுமா என்று சொல்கின்ற அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு இத்தனை தமிழர்கள் இங்கே பல்வேறு நாடுகளிலிருந்து வருகின்றால் அதற்கு துறையினுடைய செயல்பாடுகளே காரணம் இன்றைக்கு முத்தமிழக கலைஞருடைய வழியில் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுக்காக தாய் தமிழ்நாட்டிலிருந்து உழைத்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே அமெரிக்கா இங்கிலாந்து சிங்கப்பூர் மலேசியா தென்னாப்பிரிக்கா இலங்கை என ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகளிலிருந்து அரசு பொறுப்புகள் உள்ளவர்கள் அதிகாரிகளாக பணியாற்றும் தமிழர்கள் வருகை தந்திருக்கிறீங்க வேர்களை தேடி விழுதுகளை வருவதைப் போல தாய்மடியை தேடி பிள்ளைகள் வருவதைப் போல தமிழ்நாட்டை நோக்கி நீங்கள் அனைவரும் வந்திருக்கிறீங்க ஆகவே உங்கள் அனைவரையும் நம்முடைய தமிழ்நாட்டில் சந்திப்பதில் உள்ள பகுதியே மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் பெருமையும் கொள்கின்றேன் இது போன்ற தான் நமக்கு இடையேயான அந்த உணர்வை பாசத்தை இன்னும் அதிகமாக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன் அயலக தமிழர்கள் நலனில் நம்முடைய கழக அரசு மிகுந்த அக்கறை அக்கறையுடன் செயல்பட்டு வருகின்றது அதற்கு உதாரணமாகத்தான் அயலக தமிழர் வாரியத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள் அதில் இன்றைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் பேர் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள் உலக அளவில் தமிழர்களுடைய உழைப்பும் ஆற்றலும் இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது கூகுள் மைக்ரோசாப்ட் ஆப்பிள் என உலகின் அனைத்து தலைசிறந்த நிறுவனங்களிலும் தமிழர்களுடைய திறமைக்கு என்று தனி மதிப்பு இருக்கின்றது அங்கெல்லாம் முக்கிய பொறுப்புகளில் நம்முடைய தமிழ் மக்கள் நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் வெளிநாடுகளில் தமிழ் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நம்முடைய அயலக தமிழர் நலத்துறை உடனே களத்தில் இறங்கி அவங்களை மீட்டெடுக்கின்றது சமீபத்தில் ஒரு உதாரணம் சமீபத்தில் நடந்த உக்ரைன் ரஷ்யா போர் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் போன்றவற்றின் பொழுது அங்கு படிக்கும் மாணவர்களை நம்முடைய அரசு பத்திரமாக மீட்டு தமிழ்நாடு அழைத்து வந்திருக்கிறது இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு பேரை அயலக தமிழர் நலத்துறை மீட்டு வந்திருக்கின்றது தமிழ்நாடு வாழ தமிழர்களுக்கு எப்படி திட்டங்கள் தீட்டப்படுகிறதோ அதே போல வெளிநாடு வாழ தமிழர்களுக்கும் பல்வேறு திட்டங்களை நம்முடைய திராவிடமான அரசு தீட்டி வருகின்றது புலம்பெயர்ந்த மண்ணில் தமிழுக்காக பாடுபடும் தமிழ் சங்கல்களுக்கு விருதுகள் கனியன் பெயரில் விருது தமிழ் மாமணி பட்டம் போன்றவை நம்முடைய அரசு சார்பாக வழங்கப்படுகின்றன இந்த வருடம் புதிதாக வெளிநாடுகளில் உள்ள சங்கங்களுக்கும் நமக்கும் இணைப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் தமிழர்களுக்கு சிறந்த பண்பாட்டு தூதுவர் என்ற விருது வழங்கப்படுகின்றது உலகம் முழுவதும் வாழும் தமிழருடைய பிள்ளைகள் தமிழ் மொழியை கற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாள் தமிழ்நாடு பாடல் நூல் கழகம் சார்பாக நூல்களை வழங்கி அவர்கள் தமிழ் கற்பதற்கான வாய்ப்புகளை நம்முடைய திராவிட மாடல் அரசு கழக அரசு ஏற்படுத்தியுள்ளது அயலக தமிழர்களுடைய தமிழ் வளர்ச்சி பணிகளை போற்றுகின்ற வகையில் உலக தமிழ் எழுத்தாளர்களுடைய படைப்புகளுக்கு விருதுகளையும் பரிசுகளையும் நம்முடைய கழக அரசு தொடர்ந்து வழங்கிக் கொண்டு வருகின்றது இப்படி இங்கு உள்ள தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலகம் எங்கும் உள்ள தமிழர்களுக்கும் உழைக்கின்ற அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் நாசர் அவர்களுக்கும் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அலுவலர்கள் அனைவருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த அயலக தமிழர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகப்பெரிய வெற்றியை பெறட்டும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்